விஸ்வ பிரம்மனே நமக. தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு மற்றும் விஸ்வகர்மா அங்காளம்மன் சமூக நல அறக்கட்டளை செல்வபுரம் வட்டப்பாறை புதூரில் அமைந்துள்ள ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி தேவி ஆலய அறக்கட்டளை சார்பாக மே மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10 மணி அளவிலே periyanayakanpalayam குப்பிச்சிபாளையம் செல்லும் பகுதியில் அமைந்துள்ள அங்காளம்மன் திருக்கோவிலிலே நம்ம விஸ்வகர்மா சமுதாய மக்களுடைய கலந்து ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. நமது மாநில செயலாளர் மதிப்புக்குரிய விக்ரவி ஆச்சாரியர் அவர்கள், நமது கோவை மாவட்ட தலைவர் சிவமணி ஆச்சாரியர், மாவட்ட செயலாளர் பிரம்மஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரியர், மாவட்ட துணைத் தலைவர் பிரம்மஸ்ரீ செல்வராஜ் ஆச்சாரியர் அவர்கள் மற்றும் நமது வடக்கு மாவட்ட தலைவர் பிரம்மஸ்ரீ மரக்கடை என் மணி ஆச்சாரியர் அவர்கள், நமது மாவட்ட தலைவர்கள் எல்லோரும், மாநில மாவட்ட நிர்வாகிகள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் எல்லோரும் இணைந்து பொறுப்பாளர் ஸ்ரீ அங்காளம்மன் கோயில் ட்ரஸ்டி, அப்புறம் விஸ்வகாயத்ரி கோயில் நிர்வாகிகள், இவர்களெல்லாம் இணைந்து நமது விஸ்வகர்மா சமுதாய மக்கள் வாழ்விலே முன்னேற்றம் அடைய வேண்டும். இதுவரைக்கும் பல்வேறு நேரங்களிலே பல்வேறு காலங்களிலே நம் சமுதாய மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்காங்க, ஏமாந்திருக்காங்க. இந்த ஏமாற்றமெல்லாம் தீரணும்னா என்ன வழி? ஒற்றுமையே நமது வலிமை. எப்ப பாரு ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி நம்ம பிரிஞ்சு போயிடுறோம், ஒருத்தர் ஒருத்தர் கூட ஒன்றுபடுறதில்லை. இந்த பிரச்சனை விடுதலை அடையணும்னா ஒற்றுமையாக இருக்கணும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு மே தினத்தன்று, நம்ம ஆளுங்க லீவு நாளில் தான் வர முடியும், எல்லா நாளும் வர முடியாது, நம்மெல்லாம் தொழிலாளர்கள். அதனால் மே தினத்தன்று நம்மளுடைய உண்மையான தொழிலாளர் தினம் விஸ்வகர்மா ஜெயந்தி தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் மே தினத்தன்னைக்கு லீவுங்கிறனால அன்றைக்கி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாரும் வாங்க, இந்த செய்தியை பார்க்குறவங்க எல்லாரும் வாங்க. நான் குறிப்பாக என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பானது நம்முடைய சமூக மக்களுடைய மாணவ மாணவிகளுக்கு 3.5 இடஒதுக்கீடு அரசு வேலையிலும், பெண்கள் பேரில் இலவச வீட்டுமனை பட்டா பெற வேண்டும் மற்றும் ஐந்தொழில் பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம், ஐந்தொழிலாளர்களுக்கு என்று தனி நலவாரியம் தமிழக அரசு அமைத்து தர வேண்டும். நம்முடைய கோரிக்கையில் அறங்காவலர் பேரில் ஏற்றுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம் சமூக முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும் என்றால் நம் சமூகத்திற்கென்று குறைந்தபட்சம் சட்டமன்றத்தில் 5 MLA சீட்டுகள் வேணும். இதெல்லாம் ஒன்றுபட்டு நாம் கிடைச்சாதான் கிடைக்கும் சொல்லிட்டு ஒற்றுமைக்காக இந்த விழாவை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம். அனைவரும் periyanayakanpalayam, கோவை மாவட்டம் periyanayakanpalayam அமைந்துள்ள அங்காளம்மன் ஆலயத்திற்கு வருக வருக. மே தின கலந்து ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு உங்கள் ஆலோசனைகளை தருக. விஸ்வகர்மா ஜெகத்குரு ஸ்ரீ பாபுஜி சாமிகள். ஓம் சக்தி.